வைத்து பூட்டி வைத்த சம்பவம் அரங்கேறியது. 6 ஆண்டுகளுக்கு முன்பே பணத்தை மோசடி செய்த நிலையில் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி ஆத்திரத்தில் வீட்டிற்குள் போட்டு பூட்டியதால் பரபரப்பு உருவானது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் லிங்கப்பன் இணைகிறார். வணக்கம் லிங்கப்பன், மேலும் விவரம்.
வணக்கம் ஜெயஸ்ரீ. தமிழக வெற்றி கழகத்தின் ஆரணி தொகுதி தலைவர் முருகன் என்பவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்
இளைய தளபதி Vijay இப்படியான ஆட்களை கண்டு களை பிடுங்கி எறிய வேண்டிய கட்டத்தில் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவருடைய நடிகர் சங்க கழகங்களுக்குள் இப்படியான நபர்கள் பலர் இருப்பதாக தெரிய வருகிறது. இவர்கள் காசு சம்பாதிக்கும் நோக்கத்தோடு அந்த கழகத்துக்குள் இருந்து இப்படியான செயல்பாடுகளை செய்கிறார்கள். ஆகையால் இதை கண்டு மிக மிக விரைவில் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இளைய தளபதி Vijay இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் 2026ஆம் ஆண்டு எலெக்ஷனில் போட்டியிடுகிறார். ஸோ இப்படியான நிகழ்வுகள், இப்படியான செய்திகள் வரும் பொழுது அவருடைய கட்சிக்கு ஒரு இழிவு பேரை ஏற்படுத்தும் என்பதில் எதுவித சந்தேகமும் இல்லை. Vijay இதை கண்டு இதை மும்முரப்படுத்தி இப்படியான நபர்களை வெளியேற்றி நிர்வாகத்தை கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வர வேண்டியது அவருடைய முதலாவது செயல்பாடாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.